தாரை வார்த்த இந்த விடியாத அரசை கண்டித்தோம். மேலும் chennai மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தோம். தற்போது பணிபுரிந்து வரும் தற்காலிக தூய்மை பணியாளர்கள் அனைவரும் தொடர்ந்து பணிபுரிந்திடவும் அவர்களை நிரந்தர பணியாளர்களாக நியமனம் செய்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளவும் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அவர்கள் ஒரு மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தினை வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்டத்திற்கு அளித்திருந்தார். அதன் அடிப்படையில் இன்று நம்முடைய இந்த தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் அவர்களோடு வாழ்வாதாரத்திற்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து செவரன் காதில் சங்கு ஊத வேண்டும். இந்த விடியாத அரசு சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டில எழுதி நக்கப்பா அப்படின்ற ஒரு தாரக மந்திரத்தை இந்த விடியாத முதலமைச்சர், செயலற்ற முதலமைச்சர், திறனற்ற முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கின்றார். அவர்கள் நீங்க டிவி எல்லாம் பார்க்கலாம். நம்முடைய கழக பொதுச் செயலாளரை வெறும் வாயில வடை சுடுற மாதிரி அம்மா கொண்டு வந்த திட்டம், edapadiyar கொண்டு வந்த திட்டத்திற்கு எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டி ஒவ்வொரு விஷயத்திலையும் மிகவும் மக்களை ஏமாற்றி மக்களை வஞ்சித்து இன்று இந்த 4 ஆண்டு 3 மாத காலம் கடுமையான வழியில் மக்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு புரியுதா புரியலையான்னு தெரியல. ரோட்ல இறங்கி வந்து நடந்து பார்த்தாருன்னா தெரியும். ரெண்டு பக்கம் வந்து கம்பியை போட்டு அவரை பாதுகாப்பா பொம்மையை கூட்டிட்டு போற மாதிரி தள்ளிட்டு போற இடத்துல அவருடைய செயல்பாடு மக்களை வஞ்சிக்கும் செயல்பாடு. இந்த வெகுஜன விரோத அரசு மிக விரைவில் இந்த தமிழ்நாட்டை விட்டு அப்புறப்படுத்தப்படுவார்கள். மேலும் நம்முடைய அண்ணன் வரும் இன்று பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நம்மளுடைய அண்ணன் ஒரு வாகனம் வந்து உண்மையிலேயே சொல்ல போனா வராகி யாத்திரை கூட்ட வெள்ளம் பார்த்தீங்கன்னா, மக்கள் வெள்ளம் பார்த்தீங்கன்னா பெருந்திரளாக பேர் ஆதரவோடு மீண்டும் தமிழகத்தில் அம்மாவுடைய அரசு edapadiyar தலைமையில் தான் அமைய வேண்டும் என்பதற்கு ஒரு பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்ற நம்முடைய அண்ணன் அவரை விமர்சிக்கும் வகையில் இந்த திறனற்ற முதலமைச்சர், அது என்ன பஸ், எனக்கு ஏதோ பஸ் சொன்னாங்க, இல்லைங்க, சந்திரா டிராவல்ஸ் பஸ் லூசு.
இந்த திறனற்ற முதலமைச்சர் சுந்தரா டிராவல்ஸ், இந்த திறனற்ற முதலமைச்சர், திராணியற்ற முதலமைச்சர், தமிழகத்தில் ஓடும் அத்துணை பஸ்ஸுகளும் சுந்தரா டிராவல்ஸ் பஸ் தான். படிக்கட்டு கழண்டு விழுந்துடுது, டாப் எகிரி போயிடுது, கண்ணாடி எல்லாம் போயிடுது. முதல்ல அதை பாருங்கப்பா. அதை பார்க்காத பிரேக் இல்லாத, பெல் இல்லாத, ஹார்ன் இல்லாத பஸ் மக்கள் பயன்பாட்டிற்கு, ஏழை எளிய மக்கள் பயன்பாட்டிற்கு இலவச பஸ் சொல்லி ஒரு பொய்ய சொல்லி நம்ம வியாசர்பாடி டிப்போ இன்னைக்கு முழுவதுமாக பேட்டரி பஸ்ஸுக்கு தனியார் மயமாக்கப்பட்டு அங்கிருந்த எல்லா பஸ் எல்லாம் மாதவரம் டிப்போக்கு மாற்றி மிகப்பெரிய இன்னல்களுக்கு இன்று ஆளாக்கப்பட்டிருக்கின்ற மக்களை வஞ்சிருக்கும் இந்த விடியாத முதலமைச்சர் நம்முடைய அண்ணன் அவர்களை எந்த விதத்திலும் குறை சொல்வதற்கு தகுதி இல்லை. மக்கள் தயாராகிவிட்டார்கள், மக்கள் வாக்களிப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். அதற்கு பெரும் ஆதாரம் தினந்தோறும் கூடும் கூட்டம், தினந்தோறும் மக்கள் வெள்ளம். வாய்ப்பே கிடையாதுங்க. அந்த பயத்துல வந்து குதிரை இருக்காரு, வாய்க்கு வந்ததெல்லாம் ஒலைன்னு இருக்காரு இன்றைய முதலமைச்சர். செயல்பட வேண்டும், மக்களுக்காக பணியாற்ற வேண்டும் என்ற எண்ணம் சுத்தமா கொஞ்சம் கூட இல்லாத வெறும் போட்டோ ஷூட் தான். பாத்தீங்கன்னா ஒன்லி போட்டோ பாலிடிக்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. குடும்பமே எத்தனை பொய்ய சொன்னாங்க, எத்தனை விஷயத்த சொன்னாங்க. குடும்பமே பதாகை கையில புடிச்சுக்கிட்டு நாங்க வந்தா இதை வளைச்சிருவோம், இதை நீங்களும் அந்த பெட்ஷீட் போட்டு ஒரு டப்பா வச்சு அவர் வாங்கின மனுக்கள் எல்லாம் தீர்வு கண்டு எக்ஸல் ஷீட்ல போட்டாரா? எந்த எக்ஸல் ஷீட்ல போட்டாருன்றதுதான் மக்களுடைய கேள்வி. அன்பார்ந்த உறவுகள், அன்பார்ந்த சகோதரர்கள், இன்று இந்த விடியாத அரசு வடசென்னை பகுதியில் வடசென்னை வாடா chennai அப்படின்ற ஒரு நம்முடைய பொக்கை அமைச்சர் டைட்டில் கொடுத்தார். உங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். வெகுஜன விரோத அரசு, அதனுள் இருக்கும் அமைச்சர் 660 கோடி நிதியை வடசென்னைக்கு ஒதுக்கியதாக பாருங்க. இது ஒரு ஆதாரம், இடிச்சு போட்டது, இங்க இடிச்சு போட்டிருக்காங்க. உண்மையிலே எங்க கர்ப்பிணி தாய்மார்கள் இங்க வந்து இந்த சுகாதாரத்துறை மருத்துவத்திற்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு போன தருணம்லாம் உண்டு. குறைந்தது 6 மாத காலம் இங்க அந்த சப்ஜெக்டே கிடையாது. அவங்களுக்கு என்ன பங்கு? கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், இதுதான் அவங்களுடைய நிலையில இருக்கக்கூடிய பங்கு. நம்ம இன்று கூடியிருக்கின்ற இந்த நேரம் நம்முடைய ஆர்கே நகர் பகுதியில் ஏறத்தாழ வறுமைக்கு கோட்டிற்கு கீழே பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய நம்முடைய தூய்மை பணியாளர்கள் 2018-19 கடுமையான கொரோனா காலம், கொரோனா நோய் தொற்று காலம், அதில் துப்புரவு பணியாளர்கள் என்ற அவர்களுக்கு இருந்த பெயரை நம்முடைய அம்மாவுடைய அரசு அன்று எடப்பாடியாருடைய தலைமையில் நடைபெற்ற அரசு தூய்மை பணியாளர்கள் என்ற மிகப்பெரிய ஒரு பெயரை அவர்களுக்கு கொடுத்து, கடவுளுங்க அவங்க. நம்மளால ஒரு எலி செத்து போனா தூக்கி போட முடியுமா? எலியை தொட்டி யாராவது தூக்கி போட முடியுமாங்க? அவங்க வாழ்வாதாரத்துல போய் ஏன்டா பாவத்தை கொட்டிக்கிறீங்க, ஏன்டா கையை அவங்க வாழ்வாதாரத்துல போய் கையை வச்சு அவங்கள முடக்கி போடுறதுக்கு பாக்குறீங்க? என்ன பெருசா சம்பளம் கொடுத்து கிழிச்சிட்டீங்க? 23,000 ரூபாய் சம்பளத்தை திருப்பி தனியார் மயமாக்கி அதுல வந்து அவங்களுக்கு வந்து வேலை இருக்கா வேலை இல்லையா, திருப்பி அதுல 16,000 ரூபான்றது ஒரு இலக்கை பிக்ஸ் பண்ணி அதுல இருந்து திருப்பி கட்டிங் வாங்குற இந்த அரசு, ஸ்டிக்கர் அரசு, கண்டிப்பாக அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்வான். தெய்வம் தான் நின்று கொள்றதா? அப்பப்ப தண்டனை வரும் காலம் இன்னும் 8 மாத காலம் தான், நிறைய நேரம் இல்லை. காத்திருங்கள், மக்களுடைய தீர்ப்பு உங்களுக்கு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய எடப்பாடியார் அவர்களுடைய ஆளுமை, சொல்லதை செய்தார், சொன்னாததை செய்தார். அம்மாவுடைய வழியில் மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான் என்கின்ற தாரக மந்திரத்தில் ஏழை எளிய மக்கள் எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும், இல்லாம இல்லாத நிலை வேண்டும் அம்மாவுடைய எண்ணம். அவர் வழியில் நம்முடைய எடப்பாடி அவர்கள் அவருடைய அரசு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள